மழை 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 என்ன மழையோடாதே. 3 பீஸ் 500 ரூபா, 3 பீஸ் 500 ரூபா. என்ன மழையோடாதே.
முத்தவழியை பாருங்க, எவ்வளோ க்ரோட்டுன்னு சொல்லி பாருங்க. பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு சோட்ஸ் சம்பளம் பாருங்க, இதெல்லாம் 100 ரூபா.
ஒரு சோடி எடுத்தா 300, ரெண்டு சோடி எடுத்தா 500.
4 மீட்டர் 1000 ரூபா இதெல்லாம்.
4 மீட்டர் 1000.
ரைட் ரைட்.
பொஸ் இல்லை தானே 5 மீட்டர் 1000 ரூபாய்க்கு தருவேன். பொஸ் இல்லை தானே, சரியா?
500 ரூபாண்ணே.
பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு சட்டையில் இருப்பாங்க 1500 ரூபா. நிறைய இதுகள் இருக்கு பாருங்க. அப்படியே இதுக்கு பார்த்தீங்கன்னா சோடி 1000 ரூபா, அதாவது ஒன்று வந்து 500 ரூபா முடியும்.
எல்லாரும் வந்து எடுத்துக்கொண்டு போயிட்டோம்.
அதில் பார்த்தீங்கன்னா எம்டிஆர் போய் இடத்துல
நல்ல லாபம் உண்டு.
2500 துண்டு வித்துக்கிறோம் யாழ்ப்பாணம்.
290 300 ரூபா. அது கொண்டு வந்து வெறும் 150 ரூபா முடியும்.
இதெல்லாம் 300 ரூபா போட்டு தரலாம். 350 ரூபாய்க்கு 300 ரூபா தரேன்.
அதெல்லாம் 300. வந்து இப்படியே வச்சு ஸ்கர்ட்ஸ் ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கணும். இது எல்லாமே வந்து 500 ரூபா, 900 ரூபா. ரெண்டு பீஸ் எடுத்தால் 1500 ரூபா போட்டு வந்து 500 ரூபா. இதில் உள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா 600 ரூபா. எவ்வளோ கவர்மெண்ட் பாருங்க. அப்படியே
வந்து 1000 1000
இதில் பாருங்க 200 ரூபா பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மேலே 500 ரூபா தோடி.
1000 1000 1000 1000 1000 500 1000 500.
இதெல்லாம் வந்து 350 ரூபா. இப்போ நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் கேகேஎஸ் வீதியால் வந்துருக்கோம். இப்போ சத்திர சந்தி சிக்னலில் வந்துட்டோம் பாருங்க. எவ்வளோ கிரௌண்டுன்னு சொல்லி இன்றைய பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30ஆம் தேதி, நாளை மறுநாள் இந்த வருஷம் வந்து முடியுது. இப்போ நாங்கள் சத்திர சந்தி சிக்னலால் கேகே சொல்கிறோம் அப்படி நேராக போய் முத்தவழியில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா புதிய ஆண்டை வரவேற்கிறதுக்காண்டி யாழ்ப்பாண மக்கள் எப்படி தயாராகிறாங்க, எவ்வளோ க்ரோத் பாருங்க. பார்த்தீங்கன்னா
மற்றும் டிஜி
இது பார்த்தீங்கன்னா பண்ணை சிங்கர் பிரான்ச். இதை நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா jaffna main post office. ஆமாம், முத்தவழியை பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லி. முத்தவழியை பாருங்க எவ்வளோ க்ரௌடுன்னு சொல்லி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கூடுதலாக இது வந்து வெளி மாவட்டத்தில் தான் கூடுதலான வியாபாரி வந்து இங்கே வந்து கடையில் போடுறது. யாழ்ப்பாணத்தில் உள்ள கடையில் அங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக வெளி மாவட்ட வியாபாரி தான் வந்து கூட கடை போடுறது பாருங்க. அந்த முத்தவழி ஸ்டார்ட்லேருந்து இங்கே முடி வரையுமே ரோடு தான். நாங்கள் அதை போய் ஃபுல்லாக பார்ப்போம். உள்ள என்ன மாதிரி என்னென்ன விலையில பொருட்கள், என்னென்ன விலையில உடுப்புகள், மற்ற என்ன வேறு என்ன பொருட்கள் இருக்குது, என்ன மாதிரி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா பண்ணை வீதி. இது பார்த்தீங்கன்னா இந்த பிபிடி பார்சல் சர்வீஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போ முன்னுக்கு இதில் வந்துருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் அப்படியே முத்தவழிக்குள்ள போய் பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து 4 நாளுக்கு முன்னே இங்கே உள்ள முத்தொழில் வந்து உடுப்பு கடையில் கூடுதலாக காட்சிப்படுத்தினா அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கடையில் வந்துட்டு நான் காட்டுறேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் துணி வந்து 1000 ரூபான்னு சொல்லி விற்று கொண்டிருக்கிறேன். இதில் வந்து நிறைய மக்கள் வந்து பண்ணி கொண்டிருக்கிறேன் பாருங்க. 6 மீட்டர் துணி வந்து 1000 ரூபா. 6 மீட்டர் துணி 1000 ரூபா. பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஷர்ட் எல்லாமே இருக்குது. என்ன வேணும் விலையில்? 500 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஷர்ட் இருக்குது, கொண்டு வந்து 500 ரூபா. இப்படி ஷர்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோடி 1000 ரூபா. அதாவது ஒன்று வந்து 500 ரூபா முடியுது. இப்போ உடுப்பு எல்லாமே இதில் போட்டு பாருங்க. ஆனால் ஜீன்ஸ் என்ன மாதிரி என்ன இந்த ஜீன்ஸ் சார்
சோடி 1000.
எல்லாமே சோடி 1000 பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விலை 500 ரூபா. அப்படி ஷர்ட் ஜீன்ஸ் எல்லாமே இதில் விற்று கொண்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்குரிய டிஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன டிஷர்ட்ஸ்
அதானே 500 ரூபா.
பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு டிஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய இதில் விற்று கொண்டிருக்கோம். அப்படியே பாருங்க எவ்வளோ ஆக்கணும்னு சொல்லி பாருங்க. நல்ல பெரிய டவல் இருக்குது. எவ்வளோ 1000 ரூபாயா? டவல் வந்து 1000 ரூபாயா?
அது சோடி 500 சோடி. ரெண்டு கலர் தான் இருக்கு. அது 400 ரூபா விற்று அது 250 ரூபா கொடுக்குறது.
ஹாய். ஆனால் என்ன இல்லைண்ணா பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு சோர்ஸ் இருப்பாங்க.
100 ரூபா 100 ரூபா.
இதெல்லாம் 100 ரூபா. இது பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, எல்லாமே 100 ரூபா. ஹாய் பைக் போனா பிள்ளைக்கு.
9 ரூபாய். ஆ போதும்.
ஆனால் என்ன இல்லைண்ணா இது?
1000 ரூபா.
இது 1000 ரூபா.
நாளைக்கு
இதில் பாருங்க இப்படியான ரன்னிங் ஷோர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து 350 ரூபா. இப்படியான ஷோர்ட்ஸ் எல்லாமே வந்து 350 ரூபா. எல்லா கலர்லையுமே இருக்குது, எல்லா அளவுலையுமே இருக்குது. எல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. 350 ரூபா விற்று கொண்டிருக்கிறோம்.
நாளைக்கு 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 நாளன்னைக்கு தான் இருக்கு.
முதல்ல அந்த இடத்துல என்ன அண்ணா பார்த்தீங்கன்னா குருநாகர்லேருந்து இங்கே வந்து கடை ஓட்டி போய் விற்று கொண்டிருக்கணும். மலிவாக இருப்பாங்க. 350 ரூபா.
ஆயிரம் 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 ஐநூறு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஐநூறு
இதெல்லாம் என்ன மாதிரி? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா.
ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஐநூறு ஆயிரம் ஐநூறு.
1000 500 ரூபா சொல்லி இப்படி ப்ளவுஸ், சட்டை, டோப்பு எல்லாமே எடுத்து கொண்டிருக்கிறோம். பிளாஸ்டிக் வாளியில் பார்த்தீங்கன்னா உடுப்பு மட்டும் இல்லாமல் பிளாஸ்டிக் வாளியில் எல்லாமே எடுத்து கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க, இப்படியான பல்ப் எல்லாமே இருக்குது. பெரிய பல்ப் இதெல்லாம் வந்து 500 ரூபாயாம். இது பார்த்தீங்கன்னா சோடி 500 ரூபா. சோடி சோடி 500 ரூபா. ஒரு சைஸ்ல இருக்கு தோண்டிக்கணும். அப்படியே பிளாஸ்டிக் வாளிகள் எல்லாமே இருக்குது. ஆனால் வாளிகள் எல்லாமே இருக்குங்க. பிளாஸ்டிக் வாளிகள் என்ன விலை? 200 ரூபா. பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மல்லியா வச்சு கொண்டிருக்கணும். இதில் இது கால் மீதி கத்தி எல்லாமே இருக்கு. டிஷர்ட்டு பாருங்க, பார்ட்டி புக்ஸ், ப்ளூடூத் ஸ்பீக்கர், நிறைய கஜெட்ஸ், எலக்ட்ரிக்கல் சாமான் எல்லாமே இருக்குது. இந்த பாருங்க, ஷூ ஐட்டங்கள் எல்லாமே நல்லா மல்லியா வச்சு எவ்வளோ கவர்மெண்ட் பாருங்க அப்படியே.
வந்து 1000 1000 ரூபாய் டிஷர்ட் 1000 ரூபாய் ஷோர்ட்ஸ்ல வந்து 800 ரூபா ஷோர்ட் 800 ரூபா.
இதில் பாருங்க, நிறைய விதமான ஷர்ட், இந்தியன் ஷர்ட் எல்லாமே வந்து 1000 ரூபா.
மலையோ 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 800 ரூபா. டிஷர்ட் 500 வாங்க. 1000 ரூபாய்க்கு 5 கவுன், 1000 ரூபாய்க்கு 5 கவுன் இருக்கு.
இப்படியான ஷர்ட் எல்லாமே வந்து 1000 ரூபா.
சின்ன கவுன், சின்ன கலர் கவுன் 1000 ரூபாய்க்கு 5.
எல்லாமே 1000 ரூபா.
வாங்க மழையோ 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 என்ன மழையோடாதே. 3 பீஸ் 500 ரூபா, 3 பீஸ் 500 ரூபா. என்ன மழையோடாதே. 3 பீஸ் 500 ரூபா.
இதில் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 500 ரூபா.
எங்கேயும் கிடையாது சாமான்.
வாங்க, மல்லு வாங்க, புதிய தனியாக ஒன்று பாருங்க, 400. துணி எடுக்க பசங்க வைக்க வாங்க, 400 தரேன். பனியன் ஒன்று வாங்க, வந்து பாருங்க. பேக் ஒன்று 1000, எந்த ஹேண்ட் பேக் எடுத்தா 1000, இன்னொரு பேக் எடுத்தா 1000 வருங்க, 1000.
பார்த்தீங்கன்னா ஒரு பேக் 1000 ரூபா. இந்த விதமான can back எல்லாமே வைக்கிறாங்க. ஒன்று 1000 ரூபா.
வந்து பாருங்க, 1000 1000 1000. 1000 1000 வருங்க.
இதில் 500 ரூபா. இதில் பாருங்க, நிகம்பு ஒரு சில இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா உடுப்புமே வந்து 500 ரூபா. இதில் உள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னா 600 ரூபா. இதில் உள்ள எல்லாம் 600 ரூபா. அதான் இங்காலயம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா இருக்கு பாருங்க. இப்படி இது எல்லாம் வந்து 600 ரூபா. இதே பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் பாருங்க. டெனிம் வந்து போட்டுருக்கீங்கன்னா 3500 ரூபாய்க்கு. டெனிம் எல்லாம் வந்து 3500 ரூபா.
இதில் உள்ள டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா 800 ரூபா, ஒன்று வந்து 800 ரூபா. ரெண்டு பீஸ் எடுத்தால் 1500 ரூபா போடணும். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய டிஷர்ட் போடுற பாருங்க. அப்படி
கடையில எடுக்கலாம் 4 கோர 100 ரூபா வாங்க, சண்டை ஊசி வாங்க.
இதெல்லாமே வந்து 500 ரூபா. பார்த்தீங்கன்னா சோடி 1000 ரூபா. இப்படி பார்த்தீங்கன்னா இதில் மலிவான விலையில பாக்ஸ் ஷர்ட் எல்லாம் போட்டிங்கன்னா டிஷர்ட் எல்லாமே இருக்குது. எல்லாமே இருக்குது பாருங்க. 500 ரூபா சோடி 1000 ரூபா. இல்லை சின்ன பிள்ளை டிஷர்ட் என்ன டிஷர்ட் இல்லை
450 ரூபா.
450 ரூபா. வேறு நல்ல டிஷர்ட் வந்து 450 ரூபா. தலைநீர்லாம் மலையா வண்டி போகிற மாதிரி அந்த போஸ்ட் லிக்விட்லாம் கொடுத்து வந்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்ஸ் ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு போட்டு கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது பாருங்க. நிறைய வந்து வாங்கிட்டு போகிற காவடியை பாருங்க. எங்கள் டிஷர்ட்ஸ்லாம் இருக்கு பாருங்க. இது எவ்வளோ? 500 ரூபா. பாருங்க டிஷர்ட் எல்லாமே வந்து 500 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா 4 மீட்டர் துணி வந்து 1000 ரூபாய் பாருங்க. துணி இருக்கு 4 மீட்டர். சோடி என்ன மெட்டீரியல் இது? கபலினா காட்டன். காட்டன் துணிகள் வந்து இப்படியே வச்சு கொண்டிருக்கிறோம். jaffna பாலா பாலா. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கூலிங் கிளாஸ் ஐட்டங்கள் இருக்கு. சன் கிளாஸ் எல்லாமே மேலே வச்சு கொண்டிருக்கிறோம். நைட் கிளாஸ் எல்லாம் 600 ரூபா. நைட் கிளாஸ் 600 ரூபா.
600 ரூபா கேட்குது.
எவ்வளோ விலை குறைஞ்சது? 300 தான் இருக்கா?
ஓ, இதெல்லாம் 300 ரூபா போட்டு தரலாம். 350 ரூபாய்க்கு 300 ரூபா தரேன்.
எல்லாம் 300.
இது 600 ரூபா தரேன். மெட்டு நல்ல
ரைட் ரைட். இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து சன் கிளாஸ் எல்லாம் வச்சு கொண்டிருக்கேன் பாருங்க.
ரெண்டு தும்புரி 500 ரூபா, ரெண்டு தும்புரி 300 ரூபா. அது கொண்டு வந்து வெறும் 150 ரூபா முடிய போகுது. இப்படி நிறைய போட்டு வந்துருக்கேன் பாருங்க. க்ரௌட்டை பாருங்க, எவ்வளோ க்ரௌட் சும்மா. இல்லை சீட் கவர் இருக்குது பார்த்தீங்கன்னா, பைக் சீட் கவர் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. பைக் சீட் பார்த்தீங்கன்னா 250 ரூபா.
2500 துண்டு வித்திக்கிறோம் யாழ்ப்பாணம்.
இதில் பார்த்தீங்கன்னா சரியான மலிவில் பார்த்தீங்கன்னா பைக் சீட் கவர் இருக்குது.
இருக்கு. அதை கட்டாதான்.
இதில் பார்த்தீங்கன்னா வாட்சஸ் எல்லாமே வச்சுருக்கேன் பாருங்க. அது மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு வலிக்கிறது செயினுகள், மாலைகள் எல்லாமே இதில்
1000 ரூபா போடலாம். இதுல 2000 விற்கிற ஜீன்ஸ் 1000 ரூபா போடுறோம்.
1000 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் எல்லாமே 1000 ரூபா வச்சு கொண்டிருக்கணும்.
வருஷத்துக்கு முன்னிட்டு 1000 ரூபா.
ஆனால் என்ன அது
அதெல்லாம் 1500.
பாருங்க, இப்படியான சட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா. நிறைய இதில் இருக்கு பாருங்க. அப்படியே 1500 ரூபா. பார்த்தீங்கன்னா அன்றைக்கு கிட்டத்தட்ட 4 நாளைக்கு முன்னே வீடியோ போட்டினா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கடை வந்து ஓட்டிங்கன்னு பாருங்க. எல்லாம் மலிவா எல்லாம் வச்சுக்கோங்க. நிறைய மக்கள் அதை வந்து பாருங்க, எவ்வளோ பேருன்னு சொல்லி செம்ம க்ரௌட் உண்டு. நாளையோட இந்த 2025 வந்து முடிய போகுது பாருங்க. எவ்வளவு மக்கள் வந்து ஆர்வமாக வந்து புத்தாண்டுக்குரிய பொருட்களை வந்து வேண்டி பண்ணிக்கணும் பாருங்க. ஷர்ட் ஒன்று இருக்கு பாருங்க. அண்ணன் என்னது 1000? ஓ பார்த்தீங்கன்னா சோடி வந்து 1500. நல்ல ஷர்ட் பாருங்க. 750 ரூபா நல்ல ஷர்ட் உண்டு. இப்படி நிறைய இதில் பாருங்க. இதில் பாருங்க, சின்ன தம்பியாக்களை வந்து கிளாஸ் ஐட்டங்கள்லாம் வச்சு வைக்கணும். என்ன மாதிரி கிளாஸ் என்ன வைக்கிறீங்க?
இது வந்து 250, அது 100 ரூபா உண்டு.
ம், இதில் சின்ன கிளாஸ் நீங்கள் கொண்டு வந்து 100 ரூபா. அது மாதிரி மார்பிள் கிளாஸ் இருக்குது.
இது 250 ரூபான்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து எடுத்துக்கொண்டு போயிட்டோம்.
அதில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் போயிடும், கிட்டத்தட்ட எம்ஜிஆர் போயிடுனே அவ்வளோத்துக்கு போயிருக்கு.
நல்ல லாபம் உண்டு. ஓ, இதெல்லாம் 250. டீ கப் எல்லாம் இங்கே பாருங்க. காஃபி நல்ல வடிவான டீ கப்புகள். இங்கே இதை பாருங்க, வந்து 250.
தம்பி எங்க எந்த இடம்?
நாங்கள் ஓட்டு மேடம்.
ஓட்டு மேடம்.
ஓ, இது வந்து 400 ரூபா, ரெண்டு எடுத்தால் 200 ரூபா போட்டு கொடுப்போம்.
ஓ பேர். Right right right
இது வந்து 1000, ஒரு செட்டு 1000, 6 பேர் முதல்ல.
right right right. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லா இடமே மலிவாக வச்சு கொண்டிருக்கணும். அதான்
இது முதலாம் தேதி வரைக்கும் இருக்கு.
சரி. எது என்ன இப்போ இது 1200 ரூபா. இது பார்த்தீங்கன்னா இந்த எல்லா கோயில் திருவிழாலுமே எல்லாமே போட்டு வந்து இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா கம்மல், ஜிமிக்கி கம்மல் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்ன விலையாண்ணா?
ஒரு சோடி எடுத்தா 300, ரெண்டு சோடி எடுத்தா 500.
இது சோடி 300.
ஒரு சோடி 300, ரெண்டு சோடி எடுத்தா 500.
Right right. இங்கே ரெண்டு அழகுக்கு பார்த்தீங்கன்னா 250 முடிய போகுது. சோடி வந்து 300 ரூபா. நிறைய கலெக்ஷன் இருப்பாங்க இங்கே.
மூணு சோடி.
ஆ ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா 3 சோடி 500 பார்த்தீங்கன்னா 150 ரூபா இந்த முடியுது பாருங்க. எல்லாமே வந்து தங்களுக்குரிய ஜிமிக்கி கம்மல் ஐட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாம் மல்லியாக வச்சு கொண்டிருக்கணும். எப்படி போகுது வியாபாரங்கள்? இது பார்த்தீங்கன்னா 500 ரூபா கடை இருக்கு பாருங்க. ஷோர்ட்ஸ், டிஷர்ட் எல்லாமே இருக்குது. எங்கேயாவது கூட எல்லா கடையுமாண்டே காட்டியிருப்பாங்க அன்னைக்கு.
நீ துணியை
இது பார்த்தீங்கன்னா 3 டிஷர்ட் 1000 ரூபா. சின்ன பிள்ளைக்குரிய பார்த்தீங்கன்னா 3 டிஷர்ட் 1000 ரூபாய் தோன்றிக்கிறோம். அப்போ நிறைய கலர்ஸ் எல்லாமே இதில் இருக்கு பாருங்க. 3 டிஷர்ட் 1000 ரூபா. இப்போ பாருங்க, இதில் ரெண்டாவடியாக காட்டிட்டே போகலாம். அந்த இடத்துக்கு ஏராளமான கடையில் வந்துட்டு இப்போ புதுசாக கடையில் இருக்குது. பார்த்தீங்களா வாஷிங் லிக்விட் அது எல்லாமே இருக்குது. அது என்ன இது
500 ரூபாண்ணே.
பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கு சட்டை இருப்பாங்க, வடிவான சட்டை எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா 500 ரூபா. இது பாருங்க, ரன்னிங் ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா 500 ரூபா.
இதோட இது ரெண்டு, இதுல ஒன்று எவ்வளோ?
50 ரூபா. இங்கே வந்து என்ன எடுத்தாலும் 50 ரூபாய்ங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இது எடுத்தாலும் 50 ரூபா. எக்ஸ் ஐட்டங்கள் இருக்கு பாருங்க. ஆனால் என்ன இல்லைங்க எக்ஸு 1000 ரூபா. பார்த்தீங்கன்னா டெக்ஸ் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா அப்படி பண்ணுறீங்க.
வாங்க வாங்க வாங்க. 3 அண்டர்வியர்ஸ் 500 ரூபா, 3 ஜெட்டி 500 ரூபா. லேடிஸ் பேண்டிஸ் 3 500 ரூபா, லேடிஸ் பேண்டிஸ் 3 500 ரூபா, பேண்டிஸ் 3 500 ரூபா.
இங்கே உள்ள கடை எல்லாமே கிட்டத்தட்ட 4 நாட்களுக்கு முன்னமே வந்து நான் பதிவு செய்தேன். அதுக்கே நிறைய கடையில் புதுசாக வந்துருக்கு. இதில் பாருங்க, வடிவான பாட்டி ஒரு ஐட்டங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல பர்த்டே செலிப்ரேட் பண்ண வரக்கூடிய மாதிரி ஐட்டங்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா 2500 ரூபா. நல்ல கலெக்ஷன் இருக்கு பாருங்க. இதில் வந்து பாட்டி எல்லாமே 2500 ரூபா அப்படியா இருக்குது. நீங்கள்
ஷர்ட்டு டிஷர்ட் எல்லாம் 1500 தான்.
1500 ரூபா. இங்கே இதுகள்
எல்லாம் 1500.
1500 ரூபா. சிரிச்சான். இதில் மாதிரி
இதெல்லாம் 1500 தான்.
1500 ரூபா. டிஷர்ட்டுகள் இதுகள் எல்லாம் சேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபா.
டிஷர்ட் எல்லாம் 1500.
நல்ல இதில் இருக்கு பாருங்க. சரி, ஓகே. என்ன துணிகள் என்ன விலை விற்கிறீங்க?
துணி என்ன இதெல்லாம் 4 மீட்டர் 1000 கொடுக்குறோம்.
இது என்ன மெட்டீரியல் இது?
இது வந்து எல்லாம் வந்து இம்போர்ட் மெட்டீரியல் தான்.
ஆ ரைட்.
நாங்களே சைனாலே நாங்களே டிரெக்டாக இறக்குறோம். ரைட்டா?
4 மீட்டர் 1000 ரூபா.
4 மீட்டர் 1000.
பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து 250 ரூபா முடியுது. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய.
நாங்கள் தான் ஒன்று கண்டெய்னர் போட்டு நாங்களே இறக்குறோம்.
ஆ right right.
இந்த இருக்கு, இந்த பாருங்க.
எக்கச்சக்கம் இருக்கு பாருங்க அப்படியே.
சரியா?
ம் பார்த்தீங்கன்னா 4 மீட்டர் 1000 ரூபாயெல்லாம்.
4 மீட்டர் 1000.
ரைட் ரைட்
பொஸ் இல்லை தானே 5 மீட்டர் 1000 ரூபாய்க்கு தருவேன். பொஸ் இல்லை தானே. சரியா?
ரைட் ரைட்.
பொஸ் வெளியால் போயிட்டு 5 மீட்டர் 1000 ரூபாய்க்கு தருவேன்.
சரி சரி. பார்த்தீங்கன்னா மீட்டர் வந்து வெறும் 200 ரூபா முடிய போகுது. நல்ல லாபம்.
ஆ
பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய்க்கு ஒரு மீட்டர்.
சரியா?
சரி. இதில் பார்த்தீங்கன்னா 6 சீப்பு 100 ரூபா பாருங்க. நல்ல மலிவு பாருங்க. 6 சீப்பு 100 ரூபா. நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கிறோம்.